மயிலாடுதுறை மாவட்டம் நீடூர் சோமநாதேஸ்வர சுவாமி திருக்கோவிலில் துலாஸ்தான யாத்திரையில் இன்றைக்கி முதலாவது கோவில். நீடூரில் இன்றைக்கி முதல் தரிசனம் துலாஸ்தான யாத்திரையில். உங்கள் எல்லோருக்கும் அதிசீக்கிர துலாஸ்நான பிராப்தி தஸ்து. அதிசீக்கிர துலாஸ்நான பிராப்தி தஸ்து. காளி பூஜித்தது, இந்திரன் பூஜித்தது, கடகம் பூஜித்தது. முனையிடுவார் நாயனார் திருச்சந்நிதி. மயிலாடுதுறை மாவட்டம் நீடூரில் இருக்கிற சோமநாதேஸ்வர சுவாமி திருக்கோவில். கடக ராசிக்காரா வந்து வழிபட்ட ரொம்ப விசேஷம். சப்தமாதர் சந்நிதி. அந்த காலத்துலேயே வாரம் பாருங்கள், வாராகி வழிபாடு எப்படி இருந்திருக்குன்னு இந்த இடத்துல. வாராகி தேவி, சப்தமாதர், சின்மயானந்த கணபதி. படியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக கட்டியிருக்கான்னு. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். எல்லாம் கருங்கல் திருப்பணி தான். வள்ளி தெய்வான சமேதர முருகக் கடவுள்.
சிவலோகநாதர், கைலாசநாதர், விஸ்வநாதர், மகாலட்சுமி, காசி விஸ்வநாதர், விசாலாட்சி. இந்த ஸ்தலத்தில் ஒரு விசேஷம் என்னென்னு கேட்டீங்கன்னா, காசி விஸ்வநாதர் கிணறு வந்து தீர்த்தம் வந்து கங்கை தீர்த்தம். அதற்கு ஏற்ற மாதிரி காலபைரவர் இருக்கார். பிரம்மா, துர்க்கை, நடராஜர், சிவகாமியம்மன், காலபைரவர். தீர்க்க ஆயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்தி தஸ்து ஆயுஷ்மான் பவ. முடிஞ்சவா எல்லாம் ஒரு தடவை வந்து நீடூரில் இருக்கிற சோமநாத சுவாமியை வழிபாடு பண்ணுங்கோ. சகல வளங்களும் நலங்களும் கிடைக்கும்.